இல்லைண்ணே, எங்க கிளைமேட்டுக்கு இது வந்து ஒத்து போகணும்னு சொல்லி அண்ணா எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகே. ஓகேங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா அவரோட யூடியூப் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ.
நான் சிங்கப்பூர்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ.
சரி, நான் வந்து இப்போ பண்ண வைக்கலான்னு ஒரு ஐடியா.
ம்.
அதில் வந்து சரி இப்போ வந்து ரெண்டு மாடு வாங்கிட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கேன்.
ம் ம்.
அண்ணா இது வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகேங்க.
எடுத்து கொடுத்தா நல்ல விலைக்கு தான் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகேங்க. என்ன பட்ஜெட்ல அமைஞ்சதுங்க?
ரேட்டுலாம் பட்ஜெட் வந்து ரெண்டும் வந்து ஒன்று ஐம்பத்தஞ்சு தானே வந்துச்சு.
ஓகே. உங்களுக்கு திருப்தி?
ஒன்று தொண்ணூறு சொன்னாங்க. அண்ணா அடிச்சு தான் பேசி கொடுத்தாரு.
சரிங்க. சரிங்க.
நல்ல விலைக்கு தான் கொடுத்துருக்காரு.
உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சது?
எனக்கு திருப்தியாக தானே இருக்கு, அதை பற்றி தப்பு இல்லை.
சரிங்க. ம் ம்.
எங்களுக்கு பிடிச்ச மாடை நாங்கள் சொன்ன மாடை பிடிச்ச மாடை வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்.
ஆனால் நல்ல மாடுங்களாம் வாங்கி கொடுத்துருக்காரு. நன்றி. எங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது மாடு வாங்கினது. இங்கே வந்து சந்தையில் வாங்கினதால கொஞ்சம் நாங்கள் அவர் சொன்ன விலையோட க- கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுத்துருக்காரு.
சரிங்க சரிங்க. ஓகே.
நல்ல பால் கறக்கிற மாடுங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. நல்ல விலையெல்லாம் வைக்கும்.
கவனமா பார்த்து வாங்கி கொடுத்துருக்காப்புல.
கவனமாக பார்த்து இருக்கணும்.
சரிங்க.
ஆ பத்து மாடு எடுக்கலாம்னு வந்தால் ரெண்டு மாடு தான் நல்லா இருக்குது. ரெண்டு மாடு ரெண்டு மாடு மட்டும் போதும் இப்போதைக்கு. அடுத்த வாரம் வேணுங்கிறத இப்போ இது மட்டும் போதும்னா இது போதும், இது நல்லா இருக்கு அப்படின்னு அவரே தெளிவாக சொல்லி எடுத்து கொடுக்குறாரு.
சரிங்க. ஓகே. எது திருப்திகரமா இருக்கோ அதை பார்த்து எடுத்துக்கிட்டீங்க.
ஆ பார்த்து எடுத்துக்கலாம்.
சரிங்க.
நம்மளுக்கு தெரியாத அவர் அவருக்கு தெரிஞ்சது சொல்கிறாரு.
ஓகேங்க.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
பார்த்து எடுத்துக்கிட்டீங்க.
ஆ எடுத்துக்கலாம்.
ஓகேங்க.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா, நம்ம வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மாடு ஓரளவு நல்லாவே எடுத்திருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
கஸ்டமர் எல்லாமே திருப்திகரமா அமைஞ்சுதாங்க.
அதான் எல்லா கஸ்டமரும் திருப்தியா எடுத்திருக்காங்கண்ணா.
சரிங்க.
இன்னொரு நாலஞ்சு மாடு எடுக்கணும், கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க.
வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
எந்தெந்த ஊர்ல வந்து நண்பர்கள் வந்து?
இன்னும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து வந்திருந்தாங்க, கர்நாடகால இருந்து வந்திருந்தாங்க.
ஓகேங்க.
எல்லா கஸ்டமருக்கும் நம்ம அவங்களுக்கு பட்ஜெட் வைஸ், அவங்க கிளைமேட்டுக்கு வைஸ் நம்ம வார வாரம் சொல்றதுதான் அவங்களுக்கு திருப்திகரமா மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
ஓகே. எடுத்தாச்சு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வாரம் வாரம் நம்மளே சொல்லிட்டு இருக்கிறத பார்த்து நம்ம கஸ்டமரையுமே நேரடியா பேச வைக்கிறோம்.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இப்போ வந்து அவங்க என்ன மாதிரி மாடு செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க, நீங்க என்ன மாதிரி பண்ணி கொடுத்துருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பாக்குறோம்.
கண் கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாங்க.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாடுகள்லாம் எடுத்துக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்க லைட்டா எக்ஸ்பிளைன் பண்ணலாமா?
ஆமாங்கண்ணா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க வாங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து பாக்கலாங்க.
சொல்லுங்க. ஓகே.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா Hf டாப் குவாலிட்டில இருந்து இங்க பாருங்க, Hf கிராஸ் எடுத்திருக்கோம், Hf டாப் குவாலிட்டியில எடுத்திருக்கோம்.
ஓகே. ம். ஓகே. ஆ.
இங்க பாருங்க, ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஹைபிரிடான மாடுங்க. இது ரெண்டுமே கறவை பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜா ஒரு பதினெட்டு டு இருபது வருங்க.
ஓகே. ஆ.
அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு செவலையிலயும் மாடு எடுத்திருக்கோம்.
ஓகே.
ஹெச்எஃப்ல டாப் குவாலிட்டியில எடுத்திருக்கோம்.
ஆ.
செவலையிலையும் பார்த்து இன்னைக்கு சிவாஜி ஹெச்எஃப்லயும் எடுத்திருக்கோம், Hf கிராஸ்லயும் எடுத்திருக்கோம், jersey கிராஸ்லயும் எடுத்திருக்கோம், சிந்து கிராஸ்லயும் எடுத்திருக்கோம், கிர்ரு கிராஸ்லயும் எடுத்திருக்கோம்.
ஓகே. ஓகேங்க. ஓ. ஆ.
எல்லா விதமான மாடு எடுத்திருக்கோம். மாட்டை பாருங்களேன் நீங்க.
ஓகேங்க. ஆ, இதெல்லாம் எப்படிங்க கஸ்டமர் எப்படிங்க வந்து?
அண்ணா இது வந்து அவங்க வெயிலுக்கு அடாப்டேஷன். அரியலூர் கஸ்டமருங்க.
சரிங்க.
அவர் ஒரே கஸ்டமருக்கு பத்து மாடு.
சரிங்க.
அவர் பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டுக்கும் அவங்க கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி மாடு கிராஸ் வெட்டுல மாடு எடுத்திருக்குங்க.
ஓகே. இது என்ன மாதிரிங்க டைப்பு?
வெயிலுக்கு தாங்குற மாதிரி. அண்ணா இது பாத்தீங்கன்னா எல்லாம் மிக்சிங், jersey கிர்ரு எல்லாம் மிக்சிங்கான மாடுங்கண்ணா.
ஆ. ஓகேங்க.
சிந்து எல்லாம் மிக்சிங்கான மாடு, நல்ல மாடு.
ஆ. கொஞ்சம் நாட்டு மாடும் சேர்ந்த மாதிரி இருக்குது.
ஆமா, நாட்டு மாடு மிக்சிங் வருங்க.
சரிங்க.
எல்லாம் கலந்தது. அவங்க பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது தான் கேட்டிருந்தாங்க.
சரி. சரிங்க. சரிங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டில அவங்களுக்கு ஒரு பத்து மாடு எடுத்திருக்கு.
இதுங்க?
ஆனா இது கிர்ருங்க, கிர்ரு கிராஸ்.
ஓகே. ஓகே.
இது கிர்ரு கிராஸ், சிந்து கிராஸ் அந்த மாதிரி கலந்து வருங்க.
ஓகேங்க. எல்லாம் வெயில் மழைக்கு அடாப்ட் ஆகுற மாதிரி.
எல்லாமே கலந்து எடுத்திருக்கு. இதெல்லாம் வெயிலே கட்டினாலும் ஒண்ணும் ஆகாதுங்க. உச்சி வெயில் அக்னி நட்சத்திரத்துல கட்டினாலும் ஒண்ணும் ஆகாதுங்க.
சரிங்க. ஆ.
எந்த இழப்பும் வராதுங்க.
சரிங்க. இந்த சுழி சுத்தெல்லாம் பார்த்து எடுக்கிறோம் அப்படிங்கிற.
தெளிவா எடுத்திருக்கேன். நான் சுழி சுத்த பார்த்தா எடுத்திருக்கேங்க.
ஓகே.
பண்ணக்காரங்க மேக்சிமம் சுழி சுத்த பாக்குறது இல்ல.
ம்.
ஆஹ் கறவைக்கு இருந்தா போதும் அப்படிங்கிறாங்க.
ம்.
அவர் ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சிருக்காங்க, சுழி சுத்தமா கேக்குறாங்க. அவங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து எடுத்துறதுங்க.
நம்ம கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை பார்த்து நம்ம எடுத்து கொடுத்துட்றோம்.
ஆமாங்க, நீங்க இந்த கஸ்டமர்ட்ட எல்லாத்தையும் பேசிருங்க. எல்லா கஸ்டமரும் மாட்டுக்கிட்ட நிக்கிறாங்க.
ஓகேங்க.
நீங்க எல்லாத்தையும் திருப்தியா பேசிருங்க.
சரிங்க. சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேங்க, நம்ம சொல்றதை விட இன்னைக்கு கஸ்டமர்ட்ட பேசுங்க.
கண்டிப்பாங்க. ரொம்ப.
ஓகே, அந்த ஒரு மாடு வாங்கியிருக்கீங்க.
வணக்கண்ணா. ஆமாங்கண்ணா.
எல்லாரும் வண்டிக்காக ஒரு ரெண்டு மாடு மூணு மாடு சேர்த்து போட்டு வாங்கிப்பாங்க.
ஆமாங்கண்ணா.
நீங்க எந்த ஊருங்க?
நான் தருமபுரிங்கண்ணா.
சரிங்க, அந்த ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க, என்ன காரணங்க?
ஏற்கனவே நம்மக்கிட்ட அஞ்சு மாடு இருக்குங்கண்ணா.
ஓகே,
அதனால் அதெல்லாம் கம்மி கால் பால் கறக்கிற மாதிரி, அதனால் கொஞ்சம் இது வந்து எக்ஸ்ட்ரா கறக்கிற மாதிரி இப்போ புதுசாக வாங்கியிருக்கு.
சரிங்க. புதுசா வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
என்னென்ன ஸ்பெஷல் கேட்டீங்க? ஆ, என்னென்ன மாதிரி இது பண்ணீங்கண்ணே?
நமக்கு வந்து ஒரு இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டிருக்குண்ணா.
சரிங்க. ஒரு நாளைக்கு நல்ல குவாலிட்டியாவே இருக்குது.
அதனால் வந்து ஆ ஒரு நாளைக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இன்னைக்கு நிலவரம் எப்படிங்க?
இன்னைக்கு நிலவரம் ஓகே தான். நான் எதிர்பார்த்த அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு.
எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குது. அண்ணங்க வந்து எவ்வளவு நாளா கான்டாக்ட் பண்ணீங்க, எப்படி அமைஞ்சது எப்படிங்க?
அவர் ஒரு மூணு வாரமாக கால் பண்ணிட்டு இருக்கேண்ணா அவருக்கு.
சரிங்க. ஆ, ஓகே.
லாஸ்ட் வாரம் வரேன்னேன், வர முடியல.
ம், திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
இந்த வாரம் வந்திருக்கேன். ஆ ஓகேண்ணா, திருப்தி தான்.
இப்போ வந்து மாடு வந்து என்ன பட்ஜெட்ல அமைஞ்சதுங்க?
பட்ஜெட் இப்போ எயிட்டி ஃபைவ் வந்திருக்குண்ணா.
ஓகே, எண்பத்தி ஐயாயிரம்.
ஆ எண்பத்தஞ்சாயிரம்.
இன்னைக்கு விலை நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு? கூடவா இருக்குதா குறைவா இருக்குதா எப்படி?
ஓகே, நான் ஏற்கனவே சொல்லி தான் இரு- இருந்த அவர்கிட்ட கேட்டிருந்தேன். இந்த பட்ஜெட்டில் வருனாரு, வந்து பார்த்தா அதே பட்ஜெட்டில் கொடுத்துருக்காரு.
சரிங்க. ஓகே, உங்க பட்ஜெட்டுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது.
ஆ பிடிச்ச மாதிரிண்ணா.
இந்த மாடுல வந்து வேற என்னென்ன குண அம்சங்கள்லாம் பாத்தீங்க?
மற்ற மாடு அந்த அளவுக்கு பார்க்கலண்ணா, கொஞ்சம் எல்லாம் ஹை குவாலிட்டியில் எடுத்திருந்தாங்க.
சரிங்க. ஆ, ஓகே.
நம்ம நார்மலாக போதும் மீடியமாக இருக்கலான்ட்டு ஒரு இருபது ரூபா எடுத்துக்கலான்ட்டு எடுத்துருக்கேங்கண்ணா.
இருபது லிட்டரு, அதாவது ஒரு வேலைக்கு வந்து இருபது லிட்டர் கறக்கிற மாதிரி நல்ல ஒரு மாடா பார்த்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்கண்ணா. ஒரு நாளைக்கு இருபது, ஒரு நாளைக்கு இருபதுக்கு.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்கண்ணா.
சூப்பர், நல்லா தெளிவாவே இருக்குது.
ஆ சரிங்கண்ணா, thank you.
இன்னும் எவ்வளவு நாள்ல கண்ணு போடும் அப்படின்னு சொல்லி.
ஆமாங்கண்ணா. மூணு நாளில் கன்று போட்டுன்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ஓகேங்க, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
திருவண்ணாமலைலேருந்து வந்திருக்குங்க.
திருவண்ணாமலையிலேருந்து வந்தோம்.
சரிங்க. எத்தனை மாடு வாங்கலாம்னு நினைச்சீங்க?
பதினோரு மாடு வாங்கியிருக்கு சார்.
சரிங்க. என்னென்ன குவாலிட்டியில வாங்கியிருக்கீங்க எப்படி பார்த்து சொல்லலாமா?
சிந்து பைரவி அது எல்லாம் அதுமாரி சிந்து மாடுலாம் வாங்கியிருக்கோம்.
ஓகே. இந்த செவல மாடு நமக்கு தானா?
வந்து ஆ நமக்கு தான் அந்த சிவல் மாடு நமக்கு தான்.
ஓகேங்க.
இந்த இதுவும் நமக்கு தான். இதுவும் இது ஆறு அது பதினோரு மாடு நம்ம.
ஆ, இது என்ன குவாலிட்டிங்க இந்த மாடு?
இது வந்து சிந்து மாடுங்க.
ஓகே. ஆ,
அது வாங்கியிருக்கேன். வந்து கண்ணு கண்ணாடு இருக்குது. நாலு மாடு வந்து கண்ணாடு வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
மீதி மாடு சின்ன மாடு வாங்கியிருக்கேன்.
என்ன பட்ஜெட்ல அமைஞ்சுதுங்க இந்த மாடு?
இது வந்து ஒன்று ஒரு லட்சம் வந்துருச்சுங்க.
செவல மாடு ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு.
ஆமாம், ஒரு லட்சம் வந்துருச்சு. ஆ வந்துருச்சு.
மனசுக்கு பிடிச்சிருக்கா அந்த மாடு?
ஆ மனசு பிடிச்சி தான் வாங்கியிருக்கோம்.
சரிங்க.
நல்லா பால் வரும், நல்லா மணி நல்லா இருக்கும், நல்லா பால் வரும்னு சொல்லி இருபது லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ, ஓகே.
நாங்கள் பார்த்து வாங்கி வாங்கியிருக்கோம்.
நீங்க என்ன கால்குலேட் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் வந்து கால்குலேட் பண்ணது வந்து ஒரு எண்பது எழுபதுல வந்தோம். இங்கே வந்து ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருந்தது.
சரிங்க. ஓகே.
பரவாயில்ல, மாடு நல்லா இருந்தது, வாங்கியிருக்கோம்.
ம்,
ஒன்று பால் பண்ணைக்காக தான் எல்லாமே வாங்கியிருக்கோம்.
Okay okay.
ஆமாம்,
பண்ணைனா என்ன முறையில் அமைச்சிருக்கிறீங்க? ஒவ்வொரு மாடும் என்ன மாதிரி?
ஒவ்வொரு மாடும் பண்ணைக்காக தான் சார் வாங்கியிருக்கோம்.
சரிங்க. அதாவது ஃபார்ம் டைப்ல போறீங்க.
ஆமாம், டைவில் போட்டு தோட்டா இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
சரிங்க. ஓகே
அதை ரெடி பண்ணிக்கிட்டு இப்போதைக்கு இப்போ வெடிக்கால ரெண்டு ரெண்டு மணிக்கு வந்தோம்.
ஓகே.
வந்து மாடு வாங்கியிருக்கோம்.
ம்,
இப்போ அஞ்சு மாடு பால் கறந்துட்டு ஏற்றிட்டு போயிடலாம்.
ஓகே. இப்போ மாடு பால் கறந்து பார்த்து எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க.
ஆ ஆமாம்.
இங்க இருக்கிற பதினோரு மாடுமே நீங்க தான் வாங்கியிருக்கீங்க.
ஆ நான் பதினோரு மாடு நாங்கள் தான் வாங்கியிருக்கோம்.
ஓகே. இப்போ நேரடியா அண்ணனை எவ்வளவு நாளா வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்க எப்படிங்க?
நேரடி யூடியூப்பில் தான்.
யூடியூப்ல யூடியூப்லையும் இன்ஸ்டாகிராம்லேயும் பார்த்து ஒரு ஒன் மந்த்தாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே. சரிங்க.
அதுக்கப்புறம் தான் நாங்கள் அண்ணாட்ட பேசிட்டு வந்தோம்.
திருப்திகரமா அமைஞ்சிருச்சா?
ஆ சரி.
இல்ல போன்ல பாக்குறதுக்கும் நேர்ல வந்து பாக்குறதுக்கும் என்னென்ன டிஃபரன்ஸ் தெரிஞ்சுது?
இல்லை, நேரில் வந்து பார்க்க பார்த்தா எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி மாடு இந்த மாதிரி மாடெல்லாம் அங்கே இருக்குது, நம்ம வந்தால் வாங்கலாம், நல்ல மாடெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஆ, ம், ஓகே.
சரி, நல்ல மாடுகளா திருப்திகரமா அமையுது.
ஆ, திருப்திகரமாக வாங்கியிருக்கோம்.
சரிங்க. இப்போ அண்ணன்கிட்ட வாங்குறதுல உங்களுக்கு இப்போ நீங்க டேரக்டா வந்து வாங்கினா எப்படி இருக்கும், இல்ல அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வாங்க வரும்போது எப்படி இருந்துச்சு?
இல்லை, அவர் காலைல வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கினாங்க.
ம்
எங்களுக்கு பிடிச்ச மாடை நாங்கள் சொன்ன மாடை பிடிச்ச மாடை வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்
ஆனால் நல்ல மாடுங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. நன்றி, எங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது மாடு வாங்குறது. இது வந்து சந்தையில் வாங்கினதால திருப்திகரமாக இருக்குது.
சரிங்க சரிங்க. திருப்திகரமா அமைஞ்சிருச்சு.
மாடு அவர் வாங்கி கொடுத்தாலும் எங்களுக்கு திருப்திகரமாக இருக்குது.
ஆ
அது மாதிரி நல்லா கொஞ்சம் நாங்கள் அவர் சொன்ன விலையோட க- கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகே.
நல்ல பால் கறக்கிற மாடுங்கள்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. நல்ல விலையெல்லாம் வைக்கும்.
கவனமா பார்த்து வாங்கி கொடுத்துருக்காப்புல.
கவனமாக பார்த்து இருந்தோம்.
சரிங்க சரிங்க.
ஆ ஆமாம், நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சரி அண்ணா வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
அதான் நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கோங்க இன்னைக்கு?
அண்ணா இன்னைக்கு வந்து நாங்கள் ரெண்டு மாடு எடுத்திருக்கோங்கண்ணா.
ஓகேங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
அண்ணா ஈரோடு மாவட்டம் பவானி பூனாச்சிலேருந்து வந்திருக்கோங்கண்ணா.
ஓகே. நம்ம ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில வந்து நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறீங்களா இல்ல இப்போ?
இல்லை இல்லை, நான் வந்துட்டு அப்பப்போ வந்து வாங்கிட்டு
சரிங்க. அண்ணனை கான்டாக்ட் பண்ணி தான் வந்து வருவீங்களா?
ஆ கான்டாக்ட் பண்ணி தான் வந்திருக்கேன்.
எத்தனை முறை வந்திருக்கிறீங்க?
இது நான் ஒரு அஞ்சாவது முறையாக வந்திருக்கேன்.
ஓகேங்க. அப்படின்னா இதுக்கு முன்ன டைம் எடுத்தது வந்து எப்படி, என்ன மாதிரி சொல்லி கொடுத்தாங்க, எந்த மாதிரி அமைஞ்சுதுங்க?
ஆ சொல்கிற மாதிரி இருக்குது.
ஓகே
ஒரு பத்து லிட்ரு சொன்னால் அந்த பத்து லிட்ரு வரும். ஒன்று ஒன்று ரெண்டு முன்ன பின்ன கூடவே வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன குவாலிட்டியில் அமைஞ்சதுங்க?
இதுங்கண்ணா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு பிள்ளை கிடாரிங்க, ரெண்டு பிள்ளை கிடாரி.
ஓகே. ம்
இப்போ தலசம் கிடாரிங்கிறதுனால நேரம் ஒரு அஞ்சு லிட்ரு அது சொல்லியிருக்காரு.
ஓகே
இது வரும் ஒரு ஏழு லிட்ரு எட்டு லிட்ரு அந்த மாதிரி வரும்.
ஓகே ஓகே. இதுங்க
இது ரெண்டுமே இதுவும் அந்த அளவுக்கு வருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்க.
நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு எடுத்து கொடுத்துருக்காரு.
கேரண்டியாக இருக்கும். மெயின்டைன் பண்ணால் குட்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. மெயின்டைன் நமக்கு எந்த கிளைமேட்டு அந்த அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து தர்றாரு.
சரிங்க.
நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து தர்றாரு.
திருப்திகரமாக அமைஞ்சது.
ஆ நல்லா திருப்தியாக இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க சரிங்க. அதாவது நீங்கள் விவசாயியா வியாபாரியாங்க?
நாங்கள் விவசாயிங்கண்ணா.
விவசாயம் தான்.
விவசாயி
ஒரு விவசாயி எத்தனை மாடு வளர்த்தா உங்களுக்கு லாபகரமாக அமையும்?
விவசாயி நம்ம வச்சிருக்கிற அளவு பொறுத்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட ஒரு ஒரு பத்து பன்னெண்டு இருக்குது.
சரிங்க.
இது கூட ஒரு பதினாலு ஆச்சுங்க.
ஓகே.
நம்ம நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே வந்து நம்ம பார்க்க முடியாது.
ம் ம்
நம்ம வீட்டில் எவ்வளோ எந்த அளவுக்கு தகுதி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆள் வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
ஆ மாடு எடுத்துக்கிட்டோம்னா லாபம் தரும்.
லாபம் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ஆனால் நம்ம எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஆ ரெண்டு மாடு வாங்கியிருக்கோண்ணா. இப்போ வந்து jersey Hf.
சரிங்க. ரெண்டு என்ன பிரீடுங்க? Okay
இது வந்து நாங்கள் கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல விருதாச்சலம்ண்ணே.
ஓகே.
எங்கள் கிளைமேட்டுக்கு இது வந்து ஒத்து போகணும்னு சொல்லி அண்ணா எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகேங்க.
நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமா அவரோட யூடியூப் வந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ ஓ
நான் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். சரி, நான் வந்து இப்போ பண்ண வைக்கலான்னு ஒரு ஐடியா.
ம்
அதில் வந்து சரி இப்போ வந்து ரெண்டு மாடு வாங்கிட்டு போகலான்னு சொல்லி வந்திருக்கேன்.
ம் ம்
அண்ணா இது வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்காரு. எடுத்து கொடுத்து நல்ல விலைக்கு தான் எடுத்து கொடுத்துருக்காரு.
ஓகேங்க. ஓகேங்க. என்ன பட்ஜெட்ல அமைஞ்சதுங்க?
ரேட்டுலாம் பட்ஜெட் வந்து ரெண்டும் வந்து ஒன்று ஐம்பத்தஞ்சு தானே வந்துச்சு.
ஓகே. உங்களுக்கு திருப்தி?
ஒன்று தொண்ணூறு சொன்னாங்க. அண்ணா அடிச்சு தான் பேசி கொடுத்தாரு.
சரிங்க சரிங்க.
நல்ல விலைக்கு தான் கொடுத்துருக்காரு.
உங்களுக்கு திருப்திகரமா அமைஞ்சது?
எனக்கு திருப்தியாக தானே இருக்கு, அதை பற்றி தப்பு இல்லை.
சரிங்க. ம்
நான் எப்படி கேட்டேனோ அதே மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்காரு. நான் அதே கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பண்றேண்ணே.
எவ்வளோ எவ்வளோ நாளாக அண்ணனை வாட்ச் பண்ணீங்க?
ஒரு வருஷமா நான் ஃபாரின்லேருந்து, ஆமா சிங்கப்பூர்ல இருக்கேன்.
ஓ, ஒரு வருஷமா ஃபாரின்லேருந்தே வாட்ச் பண்ணியிருக்கிறீங்க.
நான் ஃபாரின்லேருந்து ஒரு வருஷமா வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
ஃபாலோ பண்ணிட்டு வந்து போன வாரம் தான் பேசினேன், இந்த மாதிரி பண்ண வைக்கணும்னா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
அவரு என்ன சொன்னாரு, ஒரு ரெண்டு மாடு ஃபர்ஸ்ட் வாங்குங்க, வாங்கி வந்து உங்களுக்கு திருப்தியா இருக்குன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஓகே. ம்
அதை எடுத்துட்டு போங்க, ஒரு ரெண்டு மாசம் பாருங்க, அது ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் இன்னும் வந்து எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு.
ஓகேங்க.
அதனால இன்னைக்கு வந்தோம்.
ஓகேங்க.
இன்னைக்கு வந்தோம். அதுக்கு தகுந்த மாதிரி மா- மாடு நல்ல மாடாக தான் எடுத்து கொடுத்துருக்காரு.
நல்ல குவாலிட்டியாவே பார்த்து எடுத்து கொடுத்துருக்காப்புல.
ஆஹ் நல்ல குவாலிட்டியாக தான் எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த ரெண்டு மாடும் எடுத்து கொடுத்துருக்காரு.
சரிங்க சரிங்க சரிங்க.
நல்ல திருப்தியாக தான் இருக்கு. ஒன்றும் ஓகேண்ணே.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.